இதுல 5 விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். முதல் விஷயம், பாவத்தோடு வாழக்கூடிய மனுஷன் அவன் செத்த பணத்தை போன்றவன். உன் வாழ்க்கையில பாவம் என்ன ஆளுக இருக்குன்னு சொன்னா, நீ ஒரு செத்து போன ஒரு மனுஷன். உன்னால கடவுளுக்கு எந்த நன்மையும் கிடையாது, உன்னால சக மனிதனுக்கு நன்மை கிடையாது, உன்னால எந்த மனிதனுக்கும் நன்மை கிடையாது, உன்கிட்ட எந்த நல்ல விதமான காரியங்களும் வெளிப்படுகிறது இல்லை. ரெண்டாவது, மனிதனுடைய பிரதான தேவை சரீர பாதுகாப்பு அல்ல, பாவ மன்னிப்பு. இயேசுதான் சொல்றார். எல்லாரும் அவன் சுகமாகுவானான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க, இயேசு அவன் மன்னிக்கப்படணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். இன்னைக்கு உலக மக்கள் எல்லாரும் இந்த பாதுகாப்பை தேடிதான் வர்றான். எனக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது, எல்லாம் சரியாகணும். ஆனா ஆண்டவர் சொல்றார், இல்லப்பா, உனக்கு முதல்ல பாவம் மன்னிக்கப்படணும்ப்பா. இந்த உலகத்தை கடந்த ஒரு நித்திய வாழ்க்கையை நீ காப்பாற்றப்படணும், உன் ஆத்மா முதல்ல மீட்கப்படணும். கடவுளுக்கு எதிராக முதல்ல இருக்கிறது உன் பாவம்னா அது மன்னிப்பு பெறணுன்றாங்க. மூணாவது, ஒவ்வொரு பாவ எண்ணங்களும் ஆசைகளும் இயேசுவால் நியாயம் தீர்க்கப்படும். ஒவ்வொரு பாவ எண்ணங்களும் இயேசுவால நியாயம் தீர்க்கப்படும். இயேசு அவன் இருதயத்தில் உள்ள பாவத்தை சுட்டி காட்டுறார். இருதயத்துல சிந்திக்கக்கூடிய பாவத்தை கண்டிக்கிறார். நீ ஏன் பொல்லாததை உன் இருதயத்துல சிந்திக்கிறன்றார். அவன் பேசல, செயல்படல. அவனுடைய பொல்லாத சிந்தையும் அவனை நரகத்துக்கு எதுவாக வழிநடத்துகிறதாக இருக்கிறது. நாளைக்கு ஆயிரக்கணக்கான பாவ எண்ணங்களும் சிந்தனைகளும் நம்மை கடந்து போகிறது. நம்ம அதை மறந்துடுறோம். கடவுள் அதை நினைவு கூர்ந்து எழுதி வச்சிருக்கிறார். அவர் நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். நாலாவது, கிறிஸ்து ஒருவரால மட்டும்தான் பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. வேற எந்த கோயில்கிட்டையும் இல்லை, எந்த மனுஷங்கிட்டையும் இல்லை, எந்த ஊழியக்காரங்கிட்டையும் இல்லை, எந்த போப்புக்கிட்டையும் இல்லை, யார்கிட்டையும் இல்லை. ஒரே ஒரு அதிகாரம், பாவத்தை அறிக்கையிடக்கூடிய ஒரே ஒரு இடம் கிறிஸ்து மட்டும்தான். அவரால் மட்டும்தான் மன்னிக்க முடியும். நாலாவது, அஞ்சாவதா பார்க்கும் பொழுது, பாவ மன்னிப்பு பெற்ற மனுஷன் இயேசுவுக்கு முழுமையாக கீழ்ப்படுகிறவன். அது மன்னிப்பு பெற்றதுக்கு அடையாளம் அவர் என்ன சொன்னாரோ அப்படியே செஞ்சான், எதையும் மாத்தி செய்யல. குஷ்டரோகியை சுகப்படுத்தி நீ வெளியே போய் சொல்லாத நிறைய பேர் எல்லாருக்கும் சொன்னான். அநேக மக்களுக்கு அவர் கட்டளை கொடுத்து இதை செய்கின்றார். அநேகர் செய்யாம போறாங்க. ஆனா இந்த திமிர்வாதக்காரன் அவர் சொன்னதை மட்டும் செய்கிறவனா இருக்கிறான். நான் இயேசுவினுடைய பிள்ளை, நான் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்னா எனக்கான ஒரே ஒரு அடையாளம், அவர் சொல்லியதை மாத்திரம் செய்கிறவன், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இணங்குகிறவன், அவருக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறவன் தான் மன்னிப்பை பெற்றவன்.